திரைத்துறையில் இருந்து வந்து தனி கட்சி, தனி கொடி அமைத்து வெற்றி பெற்றவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஒருவர் மட்டும்தான். ஜெயலலிதா கூட கிடையாது. விஜய் கட்சி மாநாடு குறித்த கேள்விக்கு சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சாடல். சிவகங்கையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி காங்கிரஸ் கட்சி கொள்கைகளையும் காந்தியின் கொள்கைகளையும் மக்களிடம் எடுத்துச் செல்லும் விதமாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் திருப்பத்தூர் சாலையில் அமைந்துள்ள ராமச்சந்திரன் பூங்காவில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைப்பயணம் நடைபெற்றது. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் தலைமையில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி மற்றும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டனர். அப்போது பேசிய கார்த்திக் சிதம்பரம், தேர்தல் சமயத்தில் ஓட்டுக்காக மட்டும் அரசியல் கட்சியினர் பொதுமக்களை நாடிச் சென்றால் எந்த பயனும் இருக்காது. தேர்தல் இல்லாத காலங்களிலும் மக்களின் பிரச்சனைகளையும் பொது பிரச்சனைகளையும் போராட வேண்டும். அப்போதுதான் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவார்கள் என்றார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த போது, ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் முதலமைச்சராவார், அங்கு தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்கும் என்றவர் காஷ்மீரில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு கூட்டணி கட்சியினருக்கு நன்றி தெரிவித்த பிறகுதான் எனது கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து வருகின்றேன் என்றார். திமுக குறித்து கார்த்திக் சிதம்பரம் விமர்சித்து வருவது குறித்த கேள்விக்கு, பொது பிரச்சனையை பேசுவது எனது கடமை, அந்த கடமையை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்றார். சிவகங்கையில் பெண் காவலர் பயிற்சி மையம் அமைக்க வேண்டும் என முதல்வருக்கு கோரிக்கை விடுத்திருந்தேன். அதனை முதல்வரும் ஏற்று நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் தற்போது உள்துறை செயலாளர் சாத்தியமில்லை என கடிதம் எழுதியிருப்பது அனைவருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதனை முதல்வர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விஜய் மாநாடு குறித்த கேள்விக்கு, திரை உலகிலிருந்து வந்து தனக்கென்று ஒரு கட்சியை அமைத்து ஒரு கொடியை அமைத்து வெற்றி பெற்றவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஒருவர்தான், ஜெயலலிதா கூட அவ்வாறு கிடையாது என்றவர், எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் தன்னிச்சையாக தனி கட்சி தொடங்கி வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது என கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்தார்.
தெரிஞ்சுங்க, பொது குறையை எடுத்து சொல்லாம மக்கள் மனதில் நம்ம இடம் பிடிக்க முடியாது. பொது பொது பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகளை கண்டிப்பாக எடுத்து உரைக்க வேண்டும். அதை உரைக்காமல் அதற்காக குரல் கொடுக்காமல் இருந்தோம் என்றால் மக்கள் நம்மளை நாடி வரமாட்டார்கள். தேர்தல் நேரத்திலே மட்டும் மக்களை நாடுவதில் எந்த பயனும் இருக்காது. தேர்தல் இல்லாத நேரத்திலும் மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி நம்மளுடைய குரலை உறக்க உரைக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நாளை எட்டாம் தேதி அன்று சிறப்பான செய்தி காங்கிரஸ் கட்சிக்கு வரப்போகிறது. ஹரியானாவிலே தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகிறோம். காஷ்மீரிலே கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம். அதை நீங்கள் சிறப்பாக உங்க பகுதிகளிலே அமோகமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நடை
மேற்கொண்டு வடமாநில எலெக்ஷன் எப்படி இருக்கு?
பிரமாதமாக இருக்கும், ஒன்றும் யோசிக்க யோசிக்காதீங்க. இந்த தேர்தலுக்கு பின்னர் ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆவார். தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம். காஷ்மீரிலே கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி காங்கிரஸ் கட்சி அமைக்கும்.
எலெக்ஷனில் வந்து கூட்டணி கட்சி ஆதரவோட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றீங்க. ஆனால் இப்போ நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் வந்து கூட்டணி கட்சியில் யாருமே வரவே இல்லை.
அது கிடையாது, அப்படி இல்லை. நன்றி தெரிவிக்கும் பொழுது அந்தந்த பகுதிக்கு செல்லும் பொழுது அந்தந்த பகுதியை சார்ந்த கூட்டணி கட்சி நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லித்தான் என்னுடைய கட்சிக்கு அடுத்தபடியாக நன்றி சொல்கிறேன்.
இப்போ திமுக அரசு தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வர்றதா ஒரு
பொது பிரச்சனைகளை முன்வைப்பது ஒரு ஒரு பொது பிரதிநிதியோட கடமை. அந்த கடமையை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
வேல் வேலுநாச்சியார் பேரில் வந்து காவலர்
படை அமைக்க முடியாது என்று உள்துறை செயலாளர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து மாண்புமிகு முதல்வர் அவருக்கு மீண்டும் கடிதம் எழுதியிருக்கிறேன். ஏனால் முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டாம் தேதி அன்று இந்த நம்ம தொகுதிக்கு வரும்பொழுது நான் என்னுடைய கோரிக்கையை ஏற்று கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருந்தார். அதற்கு தொடர்ச்சியாக மூன்று கடிதம் எழுதியிருந்தேன். அதிலையும் வந்து ஆலோசனை செய்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் திடீரென்று இப்பொழுது உள்துறை செயலாளர் இது சாத்தியமில்லை என்று சொல்லியிருப்பது எனக்கு மட்டுமல்ல, இந்த நகரத்தில் வாழ்பவர்கள், இந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வரை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இப்போ விஜய் மாநாடு தமிழகத்தில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும்?
என்னை பொறுத்த வரைக்கும் திரை உலகத்தில் இருந்து தனக்கென்று ஒரு கொடியை அமைத்து தனக்கென்று ஒரு கட்சியை அடிமட்டத்திலிருந்து உருவாக்கி வெற்றி பெற்றவர் ஒரே ஒருவர் தான். அது புரட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர். அவரை தவிர சிறை திரை உலகத்திலிருந்து யாருமே தன்னிச்சையாக ஒரு கட்சியை தொடங்கி வெற்றி பெற்றதாக சரித்திரம் கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஏற்கனவே இருக்கும் அரசியல் கட்சிக்கு தலைவரானாரே தவிர தான் என்று ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கவில்லை. திரையுலகத்தில் இருந்து தனக்கென்று ஒரு அரசியல் கட்சியை தொட துவக்கி வெற்றி பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தவிர வேறு யாரும் கிடையாது.